அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனின் ஆணைக்கிணங்க கோவை மத்திய மாவட்ட கழகச் செயலாளர் பி பாஸ்கர் தலைமையில் கோவை மத்திய மாவட்ட கணபதி கழகம் மற்றும் மகளிர் அணி சந்திரகலா ஏற்பாட்டில் பொங்கல் திருவிழா மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா கணபதி நேரு நகர் பகுதியில் நடைபெற்றது. இதில் கோவை மத்திய மாவட்டம் கணபதி பகுதி 19வது வார்டு வீரமணி, கோவை மத்திய மாவட்ட கழக நிர்வாகிகள் மாவட்ட அவைத்தலைவர் நக்கீரன், மாவட்ட இணைச் செயலாளர் கோமதி, துணைச் செயலாளர் ஏ.வி. மூர்த்தி, துணைச் செயலாளர் சாந்தா பழனிசாமி, பொருளாளர் வி.பி. ரவி, சிங்காநல்லூர் சட்டமன்ற பொதுக்குழு உறுப்பினர் சவுந்தரராஜன், வாண்டையார் வடக்கு சட்டமன்ற பொதுக்குழு உறுப்பினர் ஆர் பாலுமோகன், தலைமை கழக பேச்சாளர் ராஜேந்திரகுமார், பகுதி கழக செயலாளர்கள் கணபதி பகுதி கழக செயலாளர் கருப்புசாமி, சாய்பாபா காலனி பகுதி கழக செயலாளர் ராமநாதன், சங்கனூர் பகுதி கழக செயலாளர் செல்லப்பாண்டியன், சௌரிபாளையம் பகுதி கழக செயலாளர் சீனிவாசன், ஆவாரம்பாளையம் பகுதி கழக செயலாளர் ஆட்டோ பாலு, ரத்தினபுரி பகுதி கழக செயலாளர் கே.ஆர். கண்ணன், சிங்காநல்லூர் பகுதி கழக செயலாளர் ஜெயக்குமார், PN Pudur பகுதி கழக செயலாளர் ஸ்ரீதர், பீளமேடு பகுதி கழக செயலாளர் சாமியான பாபு, எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் எம்.எம். மகேந்திரன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சிங்கை சேது, இளைஞரணி மாவட்ட செயலாளர் பசும்பொன் குமார், தகவல் மற்றும் மாவட்ட செயலாளர் விக்னேஷ்குமார், தகவல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவு பெண்கள் மாவட்ட செயலாளர் சுமதி, மாணவரணி மாவட்ட செயலாளர் செல்வபாண்டியன், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் எஸ்.ஆர். செந்தில், பொறியாளர் அணி மாவட்ட செயலாளர் சுதாகர், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் சீனிவாசன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மாவட்ட செயலாளர் சொக்கலிங்கம் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், பகுதிக்கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள், கழக உடன்பிறப்புகள் பொங்கல் விழாவில் அனைவரும் கலந்து கொண்டனர்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசியுடன் எங்களது கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் அவர்களின் பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் கோவை மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் கோவை மத்திய மாவட்ட கழக மகளிரணி சந்திரகலா அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் கணபதி பகுதி கழகத்தில் நேரு நகரில் சிறப்பான முறையில் பொங்கல் விழா மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் கோவை மத்திய மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட சார்பணி செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், வார்டு கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் மகளிரணியைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் சிறப்பான முறையில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கோவை மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சந்திரகலா பேசி இப்போ நலத்திட்ட உதவிகள் குடிக்கும். அப்புறம் மியூசிக் சேர், லெமன் ஸ்பூன், நலத்திட்ட உதவிகள் 250 பேருக்கு குடிக்கும். புடவை குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள். இந்த தடவை தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு மாவட்ட செயலாளர் அண்ணா பாஸ்கர் அவர்களை இந்த தடவை நியமிச்சிருக்காங்க கழக பணி செய்யறதுக்கு. அவர் சிறப்பாக ஏரியாலாம் போய் பார்த்து நல்ல சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அண்ணாவோட ஆணைக்கு இணங்க மாவட்ட செயலாளர் பி பாஸ்கர் அவர்களோட தலைமையில் என்னுடைய அருமை தோழி மகளிரணி மாவட்ட செயலாளர் சந்திரகலா அவர்களோட ஏற்பாட்டில் கணபதி பகுதி செயலாளர் கருப்புசாமி அவர்களோட முன்னிலையில் இந்த பொங்கல் விழா, அதாவது நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் பொங்கல் விழா வந்து நடைபெற்றுட்டு இருக்குது.